ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அலுவலகத்தில் நாற்காலியில் அமர்ந்து பல மணி நேரம் வேலை செய்கின்றவர்கள், இவர்களுக்கு உகந்த ஒரு நாற்காலியில் அமர்ந்தே செய்யக்கூடிய பயிற்சிகள். ஆரோக்கியமாக வாழணும்னா யோகத்தை தவிர வேறு எந்த வழியுமே கிடையாது. இந்த யோகம் அப்படிங்கிறது உடல் சார்ந்த ஒழுக்கம், மனம் சார்ந்த ஒழுக்கம், உணவு சார்ந்த ஒழுக்கம், எண்ணம் சார்ந்த ஒழுக்கம், இதுதான் யோகம். இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம்னா உடலில் எந்த பிரச்சனையும் வராது. இப்போ நம்ம உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், வாதம், பித்தம், சிலேத்துமம் மூணு நம்ம உடம்புல இருக்குது. வாதம் அப்படிங்கிறது காற்று, கால் பெருவிரலிருந்து தொப்புள் பகுதி வரைக்கும். பித்தம் அப்படிங்கிறது நெருப்பு, தொப்புள் பகுதியிலேருந்து கழுத்து வரைக்கும். சிலேத்துமங்கிறது நீர், கழுத்துலேருந்து தலை வரைக்கும். ஸோ அந்த ஒவ்வொரு மனிதனுடைய உடல்லையும் வாதம், பித்தம், சிலேத்துமம் அது சரியான விகிதத்தில் இருந்துச்சுன்னா நோயே இல்லை. இப்போ நாடி பார்க்கும்போது வாத நாடி, பித்த நாடி, சிலேத்தும நாடி பார்த்து தான் ஆயுர்வேதம், சித்தா நமக்கு மருந்து கொடுப்பாங்க. நாம் என்ன பார்க்க போகிறோம்? பஞ்சபூத தன்மையை பயன்படுத்தி உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக எடுத்துக்கோங்க. நிச்சயமாக உடம்புல வாதம், பித்தம், சிலேத்துமம் மூன்று சமமாக இருக்கும். இதோடு சேர்த்து உணவில் ஒழுக்கம் அடிக்கடி சொல்வது தான். நாம் அதிகமான காரம், உப்பு, புளிப்பு குறைச்சிக்கிடணும். அதேமாதிரி முடிந்த அளவு கீரை வகைகள், பழ வகைகள், தானிய வகைகள், சிறுதானியங்கள் இந்த மாதிரி உணவில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மூன்றுக்கும் ஒரு பயிற்சி பார்க்க வரோம். வயிற்று முறை பிராணாயாமம், மார்பு முறை பிராணாயாமம், தோள்பட்டை முறை பிராணாயாமம். வாத, பித்த, சிலேத்துமம் சமமாக இயங்கும். அதோடு சேர்த்து ஒரு எளிமையான முத்திரை. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்தி உடலுக்கு நல்ல ஓய்வு கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் உடல் சிறப்பாக இருக்கும். நம்ம உடல் இறைவன் கொடுத்த அற்புதமான அந்த மனித பிறவியை நாம் மகத்தாக நன்றாக பேணி பாதுகாத்து 120 வயது வரை சிறப்பாக வாழணும். நம்மால் முடிந்த அளவு சமுதாயத்திற்கு ஏதாவது தொண்டு செய்யணும். அதற்கு நம்ம உடல் திடமாக இருந்தால் தான் மக்களுக்கு நாம் சேவை செய்ய முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது வாதம் காற்று சரியாக இயங்குவதற்கு வயிற்று முறை மூச்சு பயிற்சி, பிராணாயாம பயிற்சி பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நாற்காலில் நிமிர்ந்து உட்காந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இந்த பயிற்சியை காலையில் எம்டி ஸ்டமக்கில், மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாக, மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணணும். கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். இந்த ரெண்டு கைகளையும் வயிற்று பக்கத்தில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சோட்டத்தை அப்படியே வாட்ச் பண்ணிக்கோங்க. மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை ஒரு 5 வினாடி அப்படியே வாட்ச் பண்ணிக்கோங்க.
இப்போ ரெண்டு நாசு வழியாக 3 எண்ணந்தண்டியும் மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 3 எண்ணந்தண்டியும் 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 6 எண்ணந்தண்டியும் 1 2 3 4 5 6 அங்கே மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இது ஒன்று. பொறுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு இது புரியும். மீண்டும் ஒரு முறை பண்ணுறாங்க. கையை வயிற்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்போ மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை பண்ணுறோம். அந்த கான்செப்டை பொறுமையாக புரிஞ்சுக்கோங்க. கை இந்த மாதிரி வச்சுருக்காங்க. முதல்ல 3 எண்ணந்தண்டி மூச்சை உள்ளே இழுக்கணும். 1 2 3 மூச்சு அடைக்கிடணும். 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 6 எண்ணந்தண்டி 1 2 3 4 5 6 அங்கே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை பண்ணுறாங்க. கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல 3 எண்ணந்தண்டி மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ நான் கவுண்ட் மட்டும் பண்ணுறேன், அவங்க பண்ணுறாங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 1 2 3 1 2 3 1 2 3 4 5 6 1 2 3 ரிலாக்ஸ். நிதானமாக அந்த கான்செப்டை புரிஞ்சு பொறுமையாக பண்ணிக்கணும். 5 முறை பண்ணிக்கிடணும். இது வந்து வயிற்று முறை மூச்சு பயிற்சி. இப்போ அடுத்து பித்தத்துக்கு மார்பு முறை மூச்சு பயிற்சி பண்ண போகிறாங்க. ரெண்டு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஜென்ஸ் வந்து கை இந்த மாதிரி வச்சுக்கணும், லேடிஸ் வந்து கை இந்த மாதிரி வச்சுக்கணும். Same concept. இப்போ மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். அந்த கான்செப்டை முதல்ல பொறுமையாக புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் பயிற்சி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை. முதல்ல மூச்சை 3 எண்ணந்தண்டி உள்ளே இழுக்கிறாங்க. 1 2 3 3 எண்ணந்தண்டி மூச்சை அடைக்கிடுறாங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு 6 எண்ணந்தண்டி மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 அங்கே மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல 3 எண்ணந்தண்டி மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை கைகள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல 3 எண்ணந்தண்டி மூச்சை உள்ளழுங்க. ஜென்ஸ் கை இந்த மாதிரி வச்சுக்கணும். 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ நான் கவுண்ட் மட்டும் பண்ணுறேன், அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 1 2 3 1 2 3 1 2 3 4 5 6 1 2 3 ரிலாக்ஸ்.
இந்த மாதிரி 5 முறை இல்லை 3 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். பித்தத்தினுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். இப்போ சிலேத்துமம் நீருக்காக ஒரு பயிற்சி பண்ண போகிறோம். கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மூச்சை உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டு வாங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கைகளை கொண்டாங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை கைகளை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டு வாங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 மூச்சு வெளியே விட்டுட்டு கைகளை கொண்டாங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங். மீண்டும் ஒரு முறை கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டு போங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 மூச்சு வெளியே விட்டுட்டே கைகளை கொண்டாங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 relax. 5 second normal breathing. இப்போ நான் கவுண்ட் மட்டும் பண்ணுறேன், பயிற்சி பண்ண போகிறாங்க. கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டு 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ கைகளை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி அந்த மூச்சோட்டத்தை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ஒரு 30 செகண்ட். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்ட விரல் நேராக வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, அபான முத்திரை பண்ணிக்கோங்க. ஆள்காட்டி விரல் உள்ள வச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரையினைக்கு வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள் மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடியலைன்னா காலை மாலை இரு வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மீண்டும் வயிற்று முறை மூச்சு பயிற்சி எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல 3 எழுந்துட்டு மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியிடுங்க. 6 எழுந்தண்டியும் 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ்.
மீண்டும் ஒரு முறை கை வயிற்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க. 1 2 3. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ரிலாக்ஸ். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது 3 முறை இல்லை 5 முறை பண்ணிக்கணும். இப்போ மார்பு முறை மூச்சு பயிற்சி. லேடிஸ் கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளழுங்க. 1 2 3. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ரிலாக்ஸ். இப்போ அப்படி தோள்பட்டை முறை மூச்சு பயிற்சி. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை மேலே கொண்டு வாங்க. 1 2 3. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. மூச்சு வெளியே விட்டுட்டு கைக்குள்ளே கொண்டாங்க. 1 2 3 4 5 6. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ரிலாக்ஸ். இந்த மாதிரி 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு அருமையான பயிற்சி. நமது சித்தர்கள் ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் வாத பித்த சிலேத்துமம் சமமாக இயங்குவதற்குரிய பயிற்சிகளை கொடுத்துருக்காங்க. எளிமையான பயிற்சி. பொறுமையாக ஒரு 2 முறை நீங்கள் நன்றாக கூர்ந்து கவனித்து அப்புறம் அந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் வாதம் பித்தம் சிலேத்துமம் சமமாக இயங்கும். உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.